அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான காய்கறிகள் எல்லாம் சேர்த்து சத்தான கடலை மாவு குருமா செய்யலாங்க. கடலை மாவு குருமா செய்ய கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், தக்காளி ரெண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், பச்சை மிளகா ஒன்று, காய்கறிகள் கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, முட்டைக்கோஸு, காலிஃப்ளவர் சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க செய்யலாம். கேஸில் ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடு ஏறுனதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா பழுத்துருச்சுங்க, இருந்தாலும் அதை யூஸ் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. இந்த குருமா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு ஆப்டாக இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். காய்கறிகள் வதங்கும் போது இஞ்சி பூண்டும் சேர்த்து வதக்கிக்கோங்க. காய்கறிகள் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கோம். காஞ்ச மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேங்க. தனி மிளகாய் பொடி, தனியா பொடி அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அடுத்து தக்காளி சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் காய்கறிகள் சேர்த்து குருமா செஞ்சுருக்கோங்க. அந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இது தேங்காயெல்லாம் அரைக்க தேவையில்லை, இந்த குருமாக்கு சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த காய்கறிகளுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக காய்கள் வதங்கிடுங்க. இப்போது ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த காய்கறிகளை வேக விட்டுடலாம். ஒரு மூடி போட்டு ஒரு ஐந்து நிமிஷம் போல் நல்லா வெந்துடட்டுங்க. காய்கறிகள் வெந்துடுச்சான்னு பார்க்கலாங்க. பாதி அளவு வெந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
இப்போது காய்கறிகள் சூப்பராக வந்துடுச்சுங்க. இப்போ நாம் கடலை மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை தண்ணி விட்டு கரைச்சி இதில் சேர்த்துடலாம். கட்டி இல்லாமல் தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. இன்னும் ஒரு ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. கடலை மாவு வேகும்போது கட்டி ஆகுங்க. இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேங்க. இப்போது கடலை மாவு நல்லா கொதிக்கட்டும். கடலை மாவு சேர்த்துட்டோம், நல்லா சூப்பராக கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. காய்கறிகளும் நல்லா வெந்துருச்சு. இது போல் கொதிக்கும்போது கடலை மாவு நம்ம கரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் குருமா வேணுமோ அவ்வளோ தண்ணி இன்னும் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குங்க, அதனால் நான் தண்ணி சேர்க்கலை. இப்போ கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டா நாம் செய்கிற கடலை மாவு குருமா தயார். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு ஆப்டான சைட் டிஷ்ங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a